ஃப்ளேவர்ஸ் ஆஃப் தமிழ்நாடுல ரெசிபி 13 நம்ம மதுரையோட அழகர் கோவில் தோசைங்க. இது ரொம்ப ஃபேமஸ்ஸு மதுரையில். மதுரைன்னு மட்டும் கிடையாது, நிறையா இடத்துல இது வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. 1.5 கப்பு அளவுக்கு அரிசி, அரை கப்பு அளவுக்கு முழு உளுந்து, ரெண்டையுமே தனித்தனியாக எடுத்துக்கிறணும். கட்டாயம் இதுக்கு வந்து முழு உளுந்து தான் சேர்க்கணும், வெள்ளை உளுந்தெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. அப்போ தான் இதோட பாரம்பரியமான அந்த இது வருங்க. இது முழு உளுந்துமே பார்த்திங்கன்னா முழுசாக இருக்கணும். இப்போ ரெண்டையுமே நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா வந்து ஒரு 2 மணி நேரம் இதை வந்து ஊற வச்சிடலாங்க. மூடி போட்டு ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் ஆகிருக்கு. உளுந்து வந்து நல்லா ஊறிருக்கு. நான் வந்து உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். அரை கப்பு போட்டதே பார்த்தீங்கன்னா நல்லா மலர்ந்து வந்திருக்கு. கையில் இப்படி அழுத்தும் போதே உங்களுக்கு உளுந்து வந்து நல்லா அந்த மேலே இருக்க அந்த தோல் எல்லாம் வருது பாருங்களேன். முந்தியெல்லாம் எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வச்சு அதில் நல்லா இதில் இருக்க தோலெல்லாம் எடுத்துட்டு அப்படி தாங்க இட்லிலாம் சுடுவாங்க. எனக்கு ஞாபகம் இருக்குது. மிக்சியில் வந்து நம்ம தண்ணியை ஒரு துளி கூட அதில் தண்ணி சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைக்கணும், வலுவலுன்னு அரைச்சிடாதீங்க. அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு மிக்சியில் வந்து அரிசியும் சேர்த்து அரிசி வந்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரிசிக்கு வேணால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். இட்லி மாவு பதம், தோசை மாவு பதம் அந்த ரேஞ்சுக்கெலாம் அரைக்கக்கூடாதுங்க. அதனால் பார்த்து கவனமாக தண்ணியை மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்ச அந்த உளுந்தையும் இந்த அரிசி மாவோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம இதையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 3 hours இதை அப்படியே விட்டுறணுங்க. மிளகு சீரகம் வந்து அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம் எடுக்கணும். என்கிட்ட அந்த பொடியாக ரெண்டுமே நான் வந்து இந்த ஆம்லேட்டுக்காக எடுத்து வச்சுருந்ததை நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து தனித்தனியாக இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி, சுக்கு பொடிங்க, அது வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கிறணும். நம்ம நான் இப்போ காமிச்சே பாருங்களேன் அந்த மாதிரி. கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை பொடி, நான் வந்து கருவேப்பிலை பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்துச்சு அப்படின்னா ஒரு இனுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு நல்லா இதை வந்து ஒரு 3 மணி நேரம் அப்படியே விட்டுருங்கங்க. இப்போ 3 மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள் மாவு எப்படி இருக்குன்னு. நீங்கள் ஊற 3 மணி நேரம் விட்டதுக்கப்புறம் ரொம்ப கெட்டியாக இருக்குங்க. அப்போ ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி, ரொம்ப கம்மியாக தண்ணி ஊற்றி கெட்டியாக தான் இருக்கணும். நல்லா காயிற கல்லில் நல்லா 2 குழிக்கரண்டி இந்த மாதிரி எடுத்து சின்னதாக தான் ஊற்றணும். தோசை மாதிரி பெருசாகவோ மெல்லிசாவோ ஊற்றிடாதீங்க. ஆக்சுவலி இது வந்து அழகர் கோயிலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே அதில் மேபி எனக்கு தெரிஞ்சு டால்டா தாங்க போட்டிருப்பாங்க. அப்படியே ஒழுகுங்க. சாமி வந்து கூட்டத்தில் இது பண்ணிவிட்டு அடுத்த நிமிஷம் கோயிலில் வந்து தோசை வாங்கி சாப்பிடலைன்னா அது வந்து அந்த நாளே நிறைவடையாது. அந்த கோவிலுக்கு போன இதே இதாகாது, அந்த ரேஞ்சுக்கு இருக்குங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக நல்லா வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுருங்க. கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறம் மாறி வரணும். திருப்பி போடுமே பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பட்டர், நான் வந்து பட்டர் சேர்த்துக்கிறேங்க. நம்ம வீட்டில் நெய், காய்ச்சின நெய் இருந்தால் நீங்கள் நெய்யே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை வந்து சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துருங்க. இப்போ அதே போல நான் உங்களுக்கு இன்னொரு தோசை ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். காயிற இதுலையே துணி வச்சுருந்தீங்க அப்படின்னா நல்லா தேய்ச்சி விட்டுட்டு சின்னதாக ஊற்றி அப்படியே பாருங்களேன், பெருமாளுக்கு வச்ச மாதிரியே இருந்தது எனக்கு பார்க்கும்போது. அந்த முகம் மாதிரியே கண்ணெல்லாம் வச்ச மாதிரி. இதுக்கு வந்து சட்னியோ வேறு எதுவுமே தேவைப்படாதுங்க.
இப்போ இந்த குளிர்காலம் மழைக்காலத்துக்கு இது வந்து ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு உணவாக இருக்குங்க. இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிடலாம், டின்னருக்கும் சாப்பிடலாம். நான் அப்படி மடித்து காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிட்றதுக்கும் செம்மையாக இருந்துச்சு. கட்டாயம் ட்ரை பண்ண மறக்காதீங்க. பாய்.